அன்பின் வணக்கம். நாள் 183, கவிதை 183. கவிஞர் அம்பிகாகுமரன். கவிதை வடிசல். மழை காலத்தில் பறக்கும் தட்டான்களுக்கு ஊசிப்பூச்சி என்று பெயர் வைத்திருந்தேன். அவைகளோடு சேர்ந்து பறப்பதும் களைத்து போய் மல்லிகை செடியில் அமர்வதுமான நாட்கள். குலை நடுங்க வைப்பதற்கென்றே இடியும் மின்னலும் போட்டி போட்டுக்கொண்டு வரும். அர்ச்சுனா அர்ச்சுனா ஆத்தப்பத்து அரசப்பத்து என்று சொன்னால் இடி தூர போய்விடும் என்பாள் அப்பத்தா. மழை தண்ணீரை பிடிக்க பாத்திரங்களை தயார் செய்வாள். காகிதங்களை கப்பலாக்கித் தருவாள். பொரியோடு கடலையும் சீரகமும் மிளகாயும் சேர்த்து வறுத்து கடுங்காப்பியோடு தருவாள். பொழுதோட வந்த மழையும் உரம்பரையும் சாமானியமாக போகாது என்று சொலவடை சொன்ன அப்பத்தா மழையிடமே போய்விட்டாள். மேகம் மஞ்சள் பூசி கொண்டது.
தேன் கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.